பாரதி ஏன் அப்படி பேசினா?
பாரதி ஏன் அப்படி பேசுற? நீ அதே தான் நினைச்சிட்டு இருக்கிறியா?
இத்தனை வருஷமா உன் ஃப்ரெண்டா இருக்கேன், நானும் உன்ன மாதிரி தானடா நினைப்பேன். அதான் பாரதி ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போயிட்டாளே, அவளுக்கு சந்தோஷம் கத்திரிக்கான்னா நான் தான் அந்த முட்டாள் மந்திரின்னு.
நீ சரியா புரிஞ்சுக்கலடா. உன்னை நல்ல மதியூக மந்திரின்னு தான் சொன்னான். அவன் முட்டாள்னு சொன்னது அந்த ராஜாவை, அதாவது என்ன.
சிதம்பரம், யோசிச்சு பார்த்தா அவ ஒன்றும் தப்பா சொன்ன மாதிரி எனக்கு தெரியல.
இப்ப என்ன சொல்ல வர? நான் முட்டாளு, அவங்க ரெண்டு பேர் பண்ணதான் சரிங்கிற இல்ல?
அதுதான்டா எனக்கும் புரியல. தப்பு பண்ண ஒருத்தியால எப்படி அவ்வளவு தைரியமா நம்ம கண்ணை நேரடியா பார்த்து பேச முடிஞ்சது? ஒன்று அவ தப்பே பண்ணாம இருந்திருக்கணும், இல்ல பெரிய கைதேர்ந்த நடிகையா இருக்கணும்.
அவளுக்கு அந்த தைரியம் எங்க இருந்தா வந்தது? என்னை பார்த்து சொல்றாடா, நான் நிச்சயமா மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வருவேன், உங்க மனைவி படத்துக்கு முன்னாலே விளக்கேத்துவேன். அதுவும் நானா வரமாட்டேன், நீங்களே வந்து என்ன அழைச்சிட்டு வருவீங்கன்னு சொல்றா. அவ்வளவு கான்பிடன்ஸ் அவளுக்கு எங்க இருந்தா வந்தது?
பத்ரியா இல்லாம சிதம்பரமா இருந்து யோசனை பண்ணி பார்த்தா ஒருவேளை தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணுது. பாரதி விஷயத்துல நான் பத்ரியாவும் இல்லாம சிதம்பரமாவும் இல்லாம இருந்துட்டோமோன்னு தோணுது. அவகிட்ட போய் ஏம்மா இப்படி பண்ணேன்னு நான் கேட்டப்போ அவ என்ன சொன்னா தெரியுமா?
எப்படி பண்ண?
சிதம்பரம் உன்னைத்தாம்மா முழுசா நம்பினான், உன்னை தன் மக மாதிரி நினைச்சான், அப்படியே தானம்மா நடத்தினான். அவனுக்கு போய் நீ இப்படி செய்யலாமா?
சோ நீங்களும் என்ன நடந்ததுன்னு கேட்க வரல. குறைஞ்சபட்சம் உண்மையிலேயே என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுக்க கூட நீங்க விரும்பல. ஒரு முன்முடிவோடு தானே வந்திருக்கீங்க.
சிதம்பரம் சொல்றானே,
வெரி குட் அங்கிள். நீங்க எப்பவும் எந்த சூழ்நிலையிலையும் உங்க ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காதவருன்னு இப்போ நிரூபிச்சிட்டீங்க. என்ன சொன்னாலும் நம்ப மாட்டீங்கிறப்போ நான் எதுக்கு சொல்லணும் அங்கிள்? எனக்கு நம்பிக்கை இருக்கா அங்கிள்? ஒரு நேரம் வரும், அப்போ என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே புரியும். அது வரைக்கும் எதுவும் பேச வேண்டாம்.
முதல்ல சமாளிக்கிறதுக்காக அவ அப்படி சொல்றாளோன்னு நினைச்சேன். ஆனா இப்போ யோசனை பண்ணி பார்த்தா அவ சொன்னதுல நிறைய விஷயங்கள் இருக்குமோன்னு தோணுது.
பத்ரி, பாரதி சொன்னதை விட சொல்லாதது நிறைய இருக்குமோன்னு தோணுது.
அதனால தான் அவளை நாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ என்னமோ. அப்படி அவ சொல்லாதது நல்லதா இருந்தா அவ ஏன் நம்மகிட்ட அதை சொல்லலை, ஏன் மறைச்சா?
சிதம்பரம் ப்ளீஸ் நல்லா யோசிச்சு பாரு. அவ சொல்லலையா, இல்லை அவ சொல்ல வந்ததை நாம கேட்கலையா?
இந்த பாரு, பேசுறதுன்னா ஒரு பக்கமா நின்று பேசு, ரெண்டு பக்கமும் பேசி குழப்பாத.
இதை பாரு, எந்த பக்கம் சந்தேகம் இருக்கோ அதுக்கு எதிர் திசையில தான்டா என்னால் நிற்க முடியும். பாரதி விஷயத்துல கூட நீ டக்கு டக்குன்னு முடிவெடுத்துட்ட சிதம்பரம்.
டேய், நான் எப்ப எந்த முடிவு எடுத்தாலும் நீ பக்கத்துலயே இருந்திருக்கிற. இப்ப திடீர்னு வந்து என்ன பிளேம் பண்ற?
கூட நின்று பார்க்கும்போது நாம செய்யற தப்பு தெரிய மாட்டேங்குது. எதிர்த்தாப்புல இல்ல தள்ளி நின்று பார்த்தாதானே செய்யற தப்பே கண்ணுக்கு தெரியுது. ஆரம்பத்திலேருந்தே நீ உன் குடும்ப பிரச்சனையை ஒரு பிசினஸ் மாதிரி தான் பார்ப்ப, டீல் பண்ணுவ. நான் கூட சொல்லுவேன் குடும்பம் வேற பிசினஸ் வேறன்னு. ஆனா வர வர நீ பழைய சிதம்பரமாவே இல்லை, மாறிட்ட, ரொம்ப மாறிட்ட. நான் சொன்ன மாதிரி குடும்பத்தை கூட பிசினஸ் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்ட. அடிக்கடி ரொம்ப உணர்ச்சி வசப்படுற. நாமெல்லாம் அடிப்படையான ஒரு ரூலை மறந்துட்டோம். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அது எப்படா நம்ம ரெண்டு பேருமே மறந்துட்டோம்?
இந்த குழப்பம் என் மனசுக்குள்ளேயும் இருக்குப்பா. நேற்று வரைக்கும் பாரதி அவ்வளோ நல்ல பொண்ணை தெரிஞ்சா அவ பண்ணதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சாதகமாகவே நமக்கு பட்டுச்சு. இப்போ திடீர்னு அவ சொல்றது எல்லாமே தப்பா தெரியுது, குடும்பத்துக்கு விரோதமாகவே நடக்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை அவ சொன்னதெல்லாமே நாம சரியா புரிஞ்சுக்க தவறிட்டுமோ?
அப்படி கூட இருக்கலாம். ஆனா ஒண்ணுடா, இந்த விவகாரத்துல நமக்கு தெரியாத பெரிய விஷயம் ஏதோ இருக்கு. நமக்கு புரியாத ஏதோ ஒரு தப்பு ஒன்று ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன் அந்த தப்பு நம்மகிட்ட கூட இருக்கலாம், சொல்ல முடியல.
கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குடா, ஒரே குழப்பமா இருக்கு.
சிதம்பரம், ஒன்று நல்லா புரிஞ்சுக்க, பிரச்சனைன்னு வந்தா அடுத்த கட்டம் குழப்பம் வர்றதுதான் இயற்கை. குழப்பம் வந்தாதான்டா அதுக்கப்புறம் அதுக்கு சரியான தெளிவு பிறக்கும். இப்போ இருக்கிற குழப்பம் கூட ஒரு விதத்தில் நல்லதுன்னு தான் சொல்லுவேன். கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நம்பு. ஆனால் ஒன்று, குடும்ப பிரச்சனை எல்லாத்துக்கும் நீ தான் நீதிபதி, நீ தான் தண்டனை கொடுக்குற. உனக்கு எது சரின்னு படுதோ அதன்படி தண்டனையை கொடுத்துட்ற. அது ஒருவேளை தப்பாக போச்சுன்னா அது உன்னைத்தான் பாதிக்கும்.
என்னடா மறுபடியும் குழப்புற?
மிஸ்டர் சிதம்பரம், நல்லா தெளியணும்னா குழம்பி தாண்டா ஆகணும். தப்பான தண்டனை மாத்திரம் இல்லை, தாமதமான நீதி கூட ஒரு தண்டனை தான். Justice delayed is justice denied. தமிழில் சொன்னா தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதினு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு சரியான நீதி கிடைக்கிறதுக்கு வழி பண்றது மாத்திரம் நீதிபதியோட கடமை இல்லை, அது சரியான நேரத்தில் கிடைக்கும்படி ஏற்பாடு பண்றதும் நீதிபதியோட கடமை.
அதை நீ மனசில் நல்லா வச்சுக்கணும். அதே மாதிரி இது கோர்ட் இல்லை, குடும்பம், அதையும் கவனத்தில் வை. நீ கொடுக்க போற தீர்ப்புனால அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி உன்னையும் பாதிக்கும். அதை மனசில் வச்சுக்கிட்டு நல்ல முடிவுகளா எடு.
மனசு ஒரேடியா கலங்கிய கிடக்குடா.
சிதம்பரம், இந்த கலக்கத்தோடையே யோசி. உன் மனசு நல்ல முடிவை கொடுக்கலனாலும் காலம் ஒரு நல்ல முடிவை கொடுக்கும். சரி, இப்போ கிளம்பலாமா? லேசா பசிக்குது.
என் ஒருத்தன் இந்த குழப்பத்திலையும் ஒன்னே ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, எங்கேயோ ஒரு பெரிய தப்பு நடந்திருக்கு.
ம்.
அதை நாம தான் கண்டுபிடிச்சு சரி பண்ணணும். Anyway, let's go.
ம், நெய் பாட்டில் எங்க வச்சேன்?
சித்தி, பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வரியா?
ஆ, தேவிச்சலம், இந்த ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
ஓ, வரேன் வரேன்னு சொல்லறதோட சரி.
மா, குழம்பு எடுத்துட்டு வாங்கம்மா.
டேய், தேவி வேற பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கா, நீ வந்து எடுத்துக்கோ. இதுல என்ன வச்ச நானு? ம், பழைய சாதம். யாரு பழைய சாதம்?
மா, மா, என்னம்மா பழைய சாதம்? நீங்க தான் பழைய சாதமே வைக்க மாட்டீங்களே, அப்புறம் எப்படி இது?
இது நான் வைக்கல, பாரதி வச்சுட்டு போயிருக்கா. என்னவோ வகை வகையா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவ வெறும் பழைய சாதத்தையும் ஊறுகாவையும் தாண்டா தினமும் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்கா.
அதுவும் முத நாள் மீந்து போன சாப்பாடுல தண்ணியை ஊத்தி வச்சு மறுநாள் சாப்பிட்டுருக்காடா.
ஏமா பக்கத்துல தானம்மா இருந்தீங்க, இது கூடவா கவனிக்காம இருந்திருப்பீங்க?
இல்லடா, நான் அவ பக்கமே திரும்ப கூடாதுன்னு தானே இருந்தேன். அவ மேல எனக்கு கோவமும் வெறுப்பும் தான் இருந்துச்சே தவிர அவ என்ன செய்யறா என்ன சாப்பிடுறான்னு பாவி பாவி நான் பார்க்கலடா.
அவங்க சாப்பிட வரும்போதெல்லாம் இவர் ஏதாவது ஜாலமடியா திட்டிக்கிட்டே இருப்பாரு. அவங்களும் அவசரமா சாப்பிடணும்னு இப்படி சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பாத்தியாடா, பக்கத்துலயே ஒருத்தி வெறும் பழைய சாதத்தையும் ஊறுகாவையும் வச்சு சாப்பிட்டுருக்கா. ஆனா நான் வகை வகையா சமைச்சு சாப்பிட்டு இருந்திருக்கேன்.
மா, அண்ணி இந்த வீட்டை விட்டு போறப்ப நீங்க எப்பவுமே என்னோட அம்மா தான், மாமியார் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா நீங்க மாமியார் தானம்மா இருந்திருக்கீங்க.
சித்தி, இப்ப சாப்பாடு கொண்டு வரியா இல்ல நான் படுக்க போகட்டுமா?
இதோ வந்துட்டேன்டா.
சீக்கிரம் வாயேன்.
நெய் டப்பாவை எங்கேயோ வச்சுட்டேன்டா, அதான் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தேன். உனக்கு பிடிக்குமேனு முள்ளங்கி சாம்பார் வச்சிருக்கேன், நெய் போட்டிருக்கேன். ஆ காட்டு.
நீ எல்லாம் என்ன கவனிச்சுக்கிறப்போ என்ன இருந்தாலும் மீச சித்தப்பா மாதிரி வராது. உனக்கு ஒண்ணு தெரியுமா? டெய்லி ராத்திரி அவர் தூங்கிட்டு இருக்காருன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அவர் என்னடானா எனக்கு எப்ப வலி வருங்கிற பயத்திலேயே தூங்காமையே இருந்திருக்காரு பாவம்.
ம். காலையில யாருக்கும் தெரியாம பாவம் பார்க் வரைக்கும் போய் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தூங்கிட்டு வருவார் போல இருக்கு. எவ்வளோ நல்ல மனுஷன். ம், ஊர்ல கூட அவங்க பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் டைஃபாய்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்களாம். பாத்துக்க ஆள் இல்லாம ரொம்ப திணறி இருக்காங்க. இவருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா இவர் எனக்காக போகாம இருந்திருக்காரு. ம், இது கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. ஒரு தடவை அவருக்கே தெரியாம அவரோட ஃபோன் கால் அட்டன் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது. பாவம் சித்தி அவரு. நான் மட்டும் வளகாப்பு பண்ணி இந்த வீட்டுக்கு வராம இருந்திருந்தேன்னா அவர் ஊருக்கு கிளம்பி போயிருக்கவே மாட்டாரு. ம் சித்தி போதும், தண்ணி கொடு. சித்தி, சித்தி,
இந்தடா.
தண்ணி கேட்டேன்.
தண்ணியா? பாரதி, தண்ணி கொண்டா.
சாரிடா. ச்சே, ஏதோ ஞாபகத்துலதான். சாரிடா, வேற ஒண்ணும் இல்ல. இந்த தண்ணி குடி, தண்ணி குடிடா. சாரிடா, கோச்சுக்காத. இந்தா.
போதும்.
ப்ளீஸ் ப்ளீஸ்,
சித்தி, எனக்கு சாப்பாடு போதும், எடுத்துட்டு போ.
இந்த ஒரு வாய் மட்டும்டா, தெரியாம பண்ணிட்டேன்டா.
நான் தான் வேண்டான்னு சொல்றேன்ல, போ.
எப்படின்னு சொல்ல தெரியல. ஆனா ஏதோ நடக்கும், எல்லாமே மாறும். அம்மா அப்பா ரெண்டு பேருமே பாவம். இப்படிலாம் நடக்கும்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்படிதாங்க மகத்தி போட்டோ முன்னாடி உட்காந்து எதையாவது பேசிக்கிட்டு இருக்கா.
எப்பவுமே போட்டோ கிட்டே படுத்துட்டு இருக்காங்க. கேட்டதுக்கு தூக்கம் வரலன்னு சொல்றாங்க.
நாம் யாரும் எதுவும் செய்ய முடியாது. அதான் சாமியா இருக்கிற மகதிகிட்ட என் பொண்ணு புலம்புறா.
சரியா சாப்பிட்றது கூட இல்லை, பார்க்கவே என்னமோ போல இருக்கு. பழைய பாரதியாவே இல்லை.
என்னத்த என்னாச்சு?
மாப்பிள்ள அங்க பாருங்க மாப்பிள்ள.
என்னவ ஏற்கனவே மகதி இறந்தப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா, இப்போ மறுபடியும் அதே மாதிரி பண்ற?
மாப்பிள்ள கொஞ்ச நாளைக்கு பாரதி எங்காவது வெளியே அழைச்சிட்டு போயிட்டு வாங்க மாப்பிள்ள.
ஆமா மாப்பிள்ள, அவ முகமே சரியில்லை. நான் ஒன்று கேட்டா அவ ஒன்று சொல்றா.
ஏன் மாப்பிள்ள, ஊட்டி கொடைக்கானல் எங்காவது போயிட்டு வந்தா ரெண்டு பேருக்கும் நிம்மதியாவது இருக்கும் இல்லையா?
மாமா, பாஸ்போர்ட் இருக்கா?
ஏன்?
ஜாலியா ஒரு ஃபாரின் ட்ரிப் போலாம்ல?
ம் போகலாம். உங்கள் அக்கா வரணுமே. இரு, அவளை மாதிரி பேசி உங்கள் அக்காவை நான் கன்வின்ஸ் பண்ணுறேன்.
Good evening. என்ன? ஓ, அக்காவும் தங்கச்சி பேசிட்டு இருக்கீங்களோ? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சாரி. அப்புறம் ரெண்டு பேரும் பேசி முடிச்சாச்சா? என்ன சொல்கிறாங்க மேடம்? என்னை பற்றி தான் கேட்டாங்களா? ஏ, என்ன சிரிக்கிற? கேட்கலையா? என்ன மறந்துட்டாளா?
என் மகதி யாரையும் மறக்க மாட்டா, எல்லாரையும் ஞாபகம் வச்சிருப்பா.
அப்படியா?
அப்படிதான்.
ஓகே. மகதி, ஹாய். ஆ, ஏன் நீ மட்டும் தான் பேசுவிய, நாங்கள் பேச மாட்டோமோ? நீ சொல்லு. ஆ, இல்லை நல்லா இருக்கேன். பட் ஆஃபீஸ்க்கே போகிறது இல்லையா, வீட்லேயே இருக்கிறேன். போர், பயங்கர போர்.
ரொம்ப போர் அடிக்குதா?
பேசிட்டு இருக்கும்போது ஏன் இன்டரப்ட் பண்ணுற? சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம்ல. சாரி, தெரியாமல் பேசிட்டேன். என்ன பேசிட்டு இருந்தோம்? ஆ, போர் போர் அடிக்குது, என்ன பண்ணலாம்? ஓ அப்படியா? Okay, very good. Tour tour போகலாம். நான் சொல்ல, மாதி தான் சொல்கிறேன். டூர்னா
எங்க போலாம்?
எங்க? ஆ ஓகே, கார் எடுத்துகிட்டு ஒரு லாங் டிரைவ். வண்டி எங்கே போய் நிற்கிதோ அங்கே நிற்கிறோம், அங்கேயே ஸ்டே பண்ணுறோம். அடுத்த நாள் திரும்பி வேறு ஊருக்கு போகிறோம். இப்படி போயிட்டே இருக்கிறோம். மனம் போகும் போக்கில் காரை டிரைவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். கண்ணாடியெல்லாம் இறக்கி விட்டுட்டு ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு fresh breeze, no noise pollution and no other nasty pollutions. நிம்மதியாக நிம்மதியாக போகலாம். ஓகே, இன்னொரு ஆப்ஷன், கொடைக்கானல், ஊட்டி வேண்டாமா? நார்த் சைடு எங்கேயாவது? சரி, ரூல்ட் அவுட். ஃபாரின் டூர், ஒரு யூஎஸ் ட்ரிப் அடிக்கலாம். யூஎஸ் வேண்டாமா? ஓகே, மிடில் ஈஸ்ட், துபாய் பயங்கர வெயிலாக இருக்கும்ல, பெஸ்ட்டு. யூரோப், லண்டன் போயிட்டு ஜியூரிச் போயிட்டு ஜெர்மனி போயிட்டு அப்படியே சுவிட்சர்லாண்ட், ஐஸ் மழைலாம் இருக்கும், போகலாமா?
எங்க போனாலும் மனசும் அறிவும் கூடவே தானே வரும். அதை விட்டுட்டா போக முடியும்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.